எல்லாருக்கும் ஒரு முக்கியமான தகவல். நம்ம இப்போ பார்த்தோம்னா எஸ்ஐஆர் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுறதை பற்றிலாம் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு என்ன தகவல் வந்திருக்குன்னா, சிறப்பு முகாம்கள் தமிழகம் முழுவதுமே வந்து நிறுவப்பட்டுள்ளது. எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னா, இப்போ வந்து முகாம்கள் மூலமாக இலவசமாக அவங்களே என்ன பண்ணுவாங்க, ஃபில் பண்ணி கொடுத்துருவாங்க. இதை நீங்கள் எங்கே வந்து ஃபில் பண்ணிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வாக்குச்சாவடிகளில் அந்த முகாம்கள் இப்போது இருக்கும். இன்னைக்கு சனிக்கிழமை பதினஞ்சாம் தேதி நவம்பர்ல இருக்கும். சனி ஞாயிறு ரெண்டு நாள் நடக்குது. தேனி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருவண்ணாமலைன்னு சொல்லிட்டு பல இடத்துல இருந்து இப்போ நோட்டீஸ் வந்துருச்சு. மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேயுமே நோட்டீஸ் வராட்டினாலும் சரி, எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா வாக்குச்சாவடிகளில் வந்து இந்த முகாம்கள் வந்து இப்போ வந்து அமைக்கப்பட்டிருக்கு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே பத்து மணி தான் சொல்கிறாங்க. காலையில் காலையில் பத்து மணிலேருந்து சாயங்காலம் அஞ்சரைங்கிறாங்க, சிலர் ஆறரைங்கிறாங்க. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டில் மாறும். அதனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக பத்து மணிக்கு மேலே தான் இருக்கும். அதனால் நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் சரி, இதுதான் அதுதான்லாம் கிடையாது. தமிழகம் முழுவதும் எந்த டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் நீங்கள் காலையில் பத்து மணிக்கு மேலே உங்களுடைய வாக்குச்சாவடிகள் எங்கே வாக்குச்சாவடி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம போன தடவை எங்கே ஓட்டு போட்டிருப்போம், ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் அதிகமாக போட்டிருப்போம், ஸ்கூலில் தான் போட்டிருப்போம். அப்போ அந்த ஸ்கூலுக்கு போய் நீங்கள் என்ன பண்ணுங்க பாருங்க, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு என்ன ஆயிரும், அவங்க வந்து முகாம்கள் போட்டிருக்காங்களான்னு தெரிஞ்சிடும். சில ஊரில் சனிக்கிழமை மட்டும் போடுறாங்க, சில ஊரில் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் போடுறாங்க, நிறைய ஊரில் சனி ஞாயிறு ரெண்டும் போடுறாங்க. அங்கே இருக்கிற கூட்டத்தை பொறுத்து அவங்க போடுறாங்க. நீங்கள் என்ன பண்ணுங்க, பத்து மணிக்கு மேலே வந்து இல்லை ஒரு பதினோரு மணிக்கு போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு வாரமுமே போடுறாங்க, இந்த சனி ஞாயிறு அடுத்த சனி ஞாயிறுன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மாதத்துக்குமே போடுறாங்க. ஆனால் ஆரம்பத்திலே நம்ம பண்ணிக்கிறது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அப்புறம் வந்து கூட்டம் இன்னும் அலமோதிட்டு இருக்கும். அதனால் வந்து நீங்கள் போய் பாருங்கள். யாராவது ஒருத்தவங்க போனீங்கன்னா கூட எல்லாத்துடைய தகவலையும் எடுத்துகிட்டு போய் பண்ணிட்டு வந்துடலாம் குடும்பத்தில். அதில் ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி தரேன்னு சொல்கிறாங்கல்ல, அதில் வந்து பார்த்தீங்கன்னா சந்தேகங்கள் உங்களுக்கு எவ்வளோ இருந்தாலும் தீர்த்துக்கலாம். நம்ம வந்து ஃபார்ம் கூட நமக்கு ஃபில்லப் பண்ண தெரிஞ்சிருக்கோம், ஆனால் சந்தேகம் தான் நமக்கு வந்து பதில் சொல்கிற ஆள் இல்லாமல் இருக்குன்னா அந்த சமயத்தில் இந்த முகாமில் போனீங்கன்னா எல்லா சந்தேகமும் கிளியர் ஆயிரும். எல்லாருக்கும் பெருசாக எந்த இடத்துல சந்தேகம் வருதுன்னா அந்த மூணாவது பெட்டியில தான் வந்து சந்தேகம் வருது. நான் வந்து எஸ்ஐஆர் ரெண்டாயிரத்தி ரெண்டுல இல்லை, அப்போ நான் என்னுடைய பெற்றோருக்கு கொடுக்கணும், ஆனால் என் பெற்றோரும் இல்லையே அப்படிங்கிற இடத்துல தான் சந்தேகம் வருது. அதை அவங்க என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு கிளியர் பண்ணி கொடுப்பாங்க. இன்னும் சிலர் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இருந்திருக்கோமா இல்லையான்னு கூட தெரியல, எஸ்ஐஆர் ரெண்டாயிரத்தி ரெண்டுடைய தகவல் மிஸ் ஆயிடுச்சுங்கிறாங்க. அதுவும் அவங்களே என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு எடுத்து தருவாங்க. அது எப்படி வந்து எடுக்கணும்னு எடுத்து உங்களுக்கு கொடுப்பாங்க. அப்போ மொத்தத்தில் உங்களுக்கு எதெல்லாம் இப்போ வந்து அந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ண முடியாமல் இருக்குதோ அது எல்லாம் நீங்கள் அங்கே வந்து கேட்டு பண்ணிக்கலாம். சில டைம் வந்து பார்த்தோன்னா நமக்கு வந்து இன்ஃபர்மேஷன் தெரியும், ஆனால் அது கரெக்டாக தப்பான்னு தெரியாது. அதனால நீங்கள் என்ன பண்ணலாம்னா இந்த ஃபார்மை வந்து பென்சில் எழுதிட்டு போய் காமிச்சு கூட இதெல்லாம் கரெக்டாக நான் வந்து இப்படியே பண்ணிட்டா இதை பெண்ணில் மாற்றிக்கிட்டான்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, சொல்லுவாங்க. இல்லாட்டினா தனியாக ஒரு பேப்பரில் எழுதிட்டு போய் இதெல்லாம் தான் நான் எழுதியிருக்கேன், இதெல்லாம் கரெக்டானு பாருங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் காட்டலாம். அந்த மாதிரி வந்து என்ன பண்ணலாம், நம்ம கரெக்ட் பண்ணிக்கிறதுக்கும் நம்ம செஞ்சது கரெக்டானு கேட்டுக்கிறதுக்கும் போகலாம். இல்லை வந்து பார்த்தா எனக்கு சந்தேகம் இருக்குன்னா அந்த சந்தேகங்களை போய் கேட்டு வரலாம். மூணாவது வந்து எஸ்ஐஆர் ரெண்டாயிரத்தி ரெண்டுடைய தகவலை எடுத்துத்தாங்கன்னு போய் கேட்கலாம். நாலாவது எனக்கு ஃபார்மே ஃபில்அப் பண்ண தெரியாது, நீங்கள் தான் பார்த்து பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டு போய் கொடுக்கலாம். இது வந்து வாக்குச்சாவடிகள் மட்டும் கிடையாது, கோயில், சர்ச்சு, மசூதிகள்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போது வந்து நடைபெறுகிறது. ஞாயிற்றுக்கிழமை வந்து சர்ச்சுகள்லையும் இன்னும் வந்து மசூதிகள்லையும் வந்து முகாம்கள் அமைக்கிற மாதிரி வந்து இப்போ தகவல் வந்துட்டு இருக்கு. அது இல்லாமல் நம்ம வாக்குச்சாவடிகள்ல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வாக்குச்சாவடிகள்ல இல்லாட்டினா நம்ம என்ன பண்ணலாம், பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயில், மசூதி, சர்ச்சு இங்கேயும் ஃபில் பண்ணி தராங்கன்னு தகவல் இருக்கு. அதையும் என்ன பண்ணலாம், நம்ம அணுகலாம். எதுவாக இருந்தாலும் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷனுடைய ஆட்கள் வந்து இருப்பாங்க. அவங்கள்ட்ட நம்ம என்ன பண்ணிக்கலாம், போய் ஃபில் பண்ணிக்கலாம். அவங்களுக்கு இந்த சனி ஞாயிறு தான் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியுமே கவர்மெண்ட் லீவாக இருக்கும். அதனால இந்த சமயத்தில் அவங்க முகாம்கள் போடுறாங்க. இந்த மாதிரி எஸ்ஐஆர் சம்மந்தமான எல்லா தகவல்களையும் அப்பப்போ நம்ம கொடுத்துட்ருக்கோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உடனே ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன்னா உங்களுக்கு வந்து சேரும்.